அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததாத்து மா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல். அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டாரும். அன்புக்குரிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முன்மாதிரி என்கிற தலைப்பை ஒட்டி நாம் அவருடைய வழிகாட்டுதலை எப்படி ஏற்று நடக்க வேண்டும், அவர் முன்மாதிரி என்பதை நாம் எப்படி பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றிய சில தகவல்களை நாம் அறிந்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னெல்லாம் பரிணாமங்களை இந்த முன்மாதிரி என்கிற தலைப்பில் அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொருவரிடம் அவர் எப்படி நடந்து கொண்டிருக்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மோடு வாழ்ந்தவர்களோடு, தன்னுடைய மனைவிகளோடு, பிள்ளைகளோடு, அதே போன்று பேரப்பிள்ளைகளோடு, அதற்கு அடுத்தபடியாக சமுதாயத்தில் இருக்கின்ற ஏழைகளோடு, பணக்காரர்களோடு, வறியவர்களோடு, இப்படி பல தரப்பு மக்களிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி நடந்து கொண்டார்கள், அந்த அவருடைய அந்த நடைமுறை வாழ்க்கை என்பது நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டு பாடம். எனவே அப்படிப்பட்ட அந்த நிகழ்வுகளைத்தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதில் முதன்மையாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குடும்ப தலைவன் என்கிற அடிப்படையில் எப்படி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இருந்தார்கள் என்பதை பற்றித்தான் நாம் ஆரம்பமாக அறிந்து கொள்ள இருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறத்தாழ 11 மனைவிகளை திருமணம் செய்திருந்தார்கள். அதில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற போது அவருக்கு 9 மனைவிகள் இருந்திருக்கிறார். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா முதற்கொண்டு ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா, அதே போன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வரையிலும் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு 11 மனைவிகள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் மரணிக்கின்ற தருவாயில் 9 மனைவிகள் ஹயாத்தோடு இருந்திருக்கிறார்கள். இந்த மனைவிகளிடத்திலெல்லாம் எவ்வாறு அவர்கள் நடந்து கொண்டார்கள்? அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், வஆஷிருஹுன்ன பில் மஅரூஃப், மனைவியிடத்தில் நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். இந்த அல்லாஹ்வின் கட்டளைக்கு நிதர்சனமான நடைமுறையான ஒரு உதாரணமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதை அவருடைய வாழ்க்கை வரலாற்றை, அவர்கள் மனைவிகளோடு எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி பார்க்கிற போது நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அந்த அளவிற்கு ஒரு நீதத்தை, நேர்மையை, தன்னுடைய மனைவியிடத்தில் அவர்களுக்கான உரிமைகளை, அவர்களுக்கான எல்லா உணர்வுகளையும் மதித்து நடக்கக்கூடிய பண்புகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்தார்கள் என்பதை மிக தெளிவான முறையில் அவருடைய வாழ்க்கையிலே வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பார்த்து சொன்னார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி வ அன ஹைருக்கும் ஃபி அஹ்லி, உங்களில் சிறந்தவர் உங்களுடைய குடும்பத்தாரிடத்தில் சிறந்தவர் யாரோ அவர்தான் மனிதர்களில் ஆக சிறந்தவர்கள் என்று சொல்லிவிட்டு, நான் என்னுடைய குடும்பத்தாரிடத்தில், என்னுடைய மனைவியிடத்தில் நான் சிறந்தவனாக இருக்கிறேன். சுப்ஹானல்லாஹ். பாருங்கள், அல்லாஹ்வின் தூதருடைய இந்த கூற்று எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு சொல் தெரியுமா? ஏனென்றால் நம்மில் யாருக்கும் இது போன்ற ஒரு துணிவை வராது. நாம் யாரும் என்ன செய்ய முடியாது, நம்முடைய மனைவிடத்தில் நான் சிறந்தவனாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தைரியம் உள்ளவர்களாக இருக்க மாட்டோம். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனைவி அல்ல, 11 மனைவியை திருமணம் முடித்து அந்த 11 பேரிடத்திலும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சிறந்தவராக இருந்திருக்கிறார். இதற்கு அந்த மனைவிமாருடைய ஸ்டேட்மெண்ட் நமக்கு மிக தெளிவான சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் யாரும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவருடைய வாழ்க்கையில் குறை சொன்னதில்லை, வாழ்க்கைக்கு பிறகும் குறை சொன்னதில்லை. சுப்ஹானல்லாஹ். இந்த விஷயத்தை தான் நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழுகிற போது குறை சொல்லாமல் இருந்தார்கள் என்று சொன்னால் அதனால் அவர்களுக்கு ஏதாவது சங்கடங்கள் உருவாகி விடுமோ என்கிற அச்சம் அதற்கு காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் வாழ்க்கைக்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர் அவர்களை பற்றி அவர்கள் குறை சொல்லியிருக்கிறார்களா என்று கேட்டால் அதற்கு நாம் எந்த ஒரு சான்றையும் பார்க்க முடியாது. ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதைப் போன்று சிறந்தவராக வாழ்ந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த முன்மாதிரியை நாம் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிற பல்வேறு குழப்பங்கள் அதனால் தீர்க்கப்படும். குடும்ப ரீதியாக இருந்து கொண்டிருக்கிற, கணவன் மனைவிக்கு மத்தியில் இருந்து கொண்டிருக்கிற உறவு சிக்கல்கள் இன்றைக்கு ஏராளம் இருந்து கொண்டிருக்கிறது. அது தீர்க்கப்படுவதற்கான மிகச்சிறந்த வழிகாட்டுதல் என்ன? மனிதர்கள் அதற்காக வேண்டி எத்தனையோ முயற்சிகளை, எத்தனையோ செலவினங்களை செய்கிறார்கள். அதையெல்லாம் தேவையில்லை. அல்லாஹ்வின் தூதருடைய இந்த ஒரு வழிகாட்டுதலை ஏற்றுக்கொண்டு ஒரு ஆண் நடக்க ஆரம்பித்தால் அவருடைய குடும்பத்தில் இருக்கின்ற சகல பிரச்சனையும் தீர்ந்துவிடும். அதனால் அவருடைய குடும்பத்திலே அமைதி நிலவும், நிம்மதி நிலவும். அதற்கான வழிகாட்டுதலைத்தான் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இந்த பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய சொற்களில் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அந்த அளவுக்கு அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கை மிகச்சிறந்த முன்னுதாரணமாக இருந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு தங்களுடைய மனைவிமாரிடத்திலே நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்தோமேயானால் அவர்கள் அவருடைய பணிகளில், வீடுகளிலே அவர்கள் செய்யக்கூடிய வேலைகளில் அவர்களுக்கு ஒத்தாசையாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அதிலே உதவி செய்யக்கூடியவராக இருந்திருக்கிறார். அதற்காக வேண்டி தன்னுடைய கடமையை அவர் அலட்சியம் செய்வாரா என்று கேட்டால் அப்படியும் இருக்கவில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுகிற போது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் தம்முடைய வீட்டில் இருக்கிற போது கானஃபி மிஹ்னத்தி அஹ்லிஹி, தன்னுடைய குடும்பத்தாருடைய பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். அதே நேரத்தில் தொழுகைக்கான அழைப்பு விடுக்கப்பட்டால் அதையெல்லாம் விட்டுவிட்டு அவர்கள் அதற்கு புறப்பட்டு செல்வார்கள் என்கிற செய்திகளை பார்க்கிறோம். இந்த அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அழகிய முன்மாதிரியாக மனைவியிடத்தில் ஒரு ஆண்மகன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கான உணர்வுகளை, அவர்களுக்கான உரிமைகளை எப்படி கொடுத்து வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகச்சரியான முறையில் நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்பதை அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் படிக்கிற போது, அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் ஒவ்வொருவரிடத்திலும் நடந்து கொண்ட அந்த விதங்களை பற்றி நாம் படிக்கிற போது நாம் அறிந்து கொள்ளுகின்ற பேருண்மை. இந்த உண்மையை நாம் அறிந்து கொள்வதனால் நாம் இதை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க நாம் முன்வர வேண்டும். அப்படி நாம் கடைபிடிக்க முன்வந்தோமேயானால் நம்முடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வசதி வாய்ப்புகளும் இல்லாமல் இருந்தும் கூட மன நிறைவான நிம்மதியான வாழ்க்கை அவர்கள் கடைபிடித்தார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு நிலை நம்மால் அடைய முடியும். அப்படிப்பட்ட பாக்கியம் நமக்கு காத்திருக்கிறது. அதற்கான வழிகாட்டுதலாகத்தான் அல்லாஹு தாலா அல்லாஹ்வின் தூதர் அவர்களை நமக்கு தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறான். அந்த வழிகாட்டுதலை நாம் பின்பற்றினோமேயானால் அந்த வழிகாட்டுதலின் மூலம் நாம் அந்த மகத்தான பாக்கியத்தை அடைய முடியும். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்ல தௌஃபீக்கினை வழங்கட்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.